அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் இன்றைய தராவீகளை நாம் 4 சூறாக்களை முழுமையாக ஓத கேட்டோம். சூரா யாசீனை நாம் முழுமையாக ஓத கேட்டோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சூரா யாசீனிலே ஒரு சமூக நல விரும்பியை பற்றி அல்லாஹ் மிகவும் புகழ்ந்து பேசுகிறான். அந்த மனிதர் தன்னுடைய வாழ்நாளிலும் தன் சமூகத்தின் மீது தனிப்பெரும் அக்கறையும் அவர்களுடைய நலனில் ஆசையும் கொண்டு வாழ்ந்தவர். தன்னுடைய மரணத்திற்கு பின்பும் கூட சமுதாயத்தினுடைய நலனிலே சிந்தனையோடு இருந்தவர், ஒரு நல விரும்பியாக வாழ்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை அல்லாஹ் சூரா யாசீனில் நமக்கு நினைவுபடுத்தி, இந்த காலத்தில் கூட நாம் சுயநலமிகளாக நம்முடைய நலனில் மாத்திரம் அக்கறை கொண்டு பிறர் நலனை பேணாமல் வாழக்கூடாது என்பதை நமக்கு மார்க்கம் உணர்த்துகிறது. அல்லாஹ்வுடைய இந்த வசனம் உணர்த்துகிறது. இன்னைக்கெல்லாம் நிறைய செல்ஃபி பிள்ளைகளாகவே ஆயிட்டோம். நமக்கே நம்முடைய சிந்தனை மட்டும்தான், நாம நல்லா இருந்தா போதும், நமக்கு மட்டுமே உண்டான ஒரு ஞாபகம். அதனாலதான் மொபைல் காரன் பார்த்தா ஃப்ரண்ட் கேமராவை உண்டாக்கி செல்ஃபி எடுத்துக்கங்க, உங்களை மட்டும் எடுத்துக்கங்க, வேற எடுத்துக்கிட்டு இருந்தோமா இல்லையா? இப்ப நம்மளை மட்டும் எடுக்கிறதுக்கு ஒரு வகையான ஒரு ஆப்ஷன் உண்டாக்கி இப்ப நம்மளை வந்து ரொம்பவும் சுயநலமிகளாக. ஆனால் இஸ்லாம் விரும்பக்கூடிய பண்பு என்னவென்றால் தன்னுடைய சமுதாயத்தின் மீதும் தன்னுடைய சமுதாய நலனின் மீதும் அக்கறை கொண்டு வாழ வேண்டும் என்று விரும்புகிறது. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை அல்லாஹ் இந்த சூரா யாசீனில் நினைவுபடுத்துகிறார் என்று சொன்னால், அவர் ஹபீபுன் நஜ்ஜார் என்கிற ஒரு நபர். இன்றிலிருந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூதராக அனுப்பப்பட்ட அந்த காலம், அவர்கள் பல பகுதிகளுக்கும் தன்னுடைய தூதர்களை அவர்கள் அனுப்பி வைத்தார். அதிலே அன்தாக்கியா என்கிற ஊருக்கு ஒரு 2 பேரை முதல் கட்டமாக அனுப்பி வைத்தார். அந்த 2 பேர் யாருன்னா ஹவாரியன்கள் என்று உள்ளவர். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய உற்ற தோழர்களுக்கு ஹவாரியன் என்று குர்ஆன் சொல்கிறது. அவர்களிலே 2 பேரை அன்தாக்கியா என்னும் ஊருக்கு அனுப்பி வைத்தார். அது எங்க இருக்குன்னா துருக்கியில உண்டான காதே என்கிற மாகாணத்தின் தலைநகர் என்று அது அதே பேர்ல இருக்கிறது, அன்தாக்கியா என்று. அந்த ஊருக்கு அனுப்பி வைத்தார். இந்த 2 தூதர்களும் அந்த ஊருடைய அந்த வெளிப்புறத்திலே ஒரு மனிதர் குடிசை போட்டு தங்கியிருக்கிறார், ஒரு வீட்டிலே தங்கியிருக்கிறார். ஒரு ரிவாயத்தின்படி அவருக்கே தொழு நோய் இருந்ததாகவும், மற்றொரு ரிவாயத்தின்படி அவருடைய மகன்களில் ஒருவருக்கு இது போல ஒரு தோல் வியாதி குஷ்டரோகம் இருந்ததாகவும் நமக்கு செய்திகள் வருகிறது. இந்த 2 பேரும் போறாங்க. போய் இந்த மாதிரி நீங்க அல்லாஹ்வை ஒருவன் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து சிலை வணங்கக்கூடிய தன்மையில் உள்ளவர்கள். அல்லாஹ்வை ஒருவன் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ்வுடைய தூதராக ஒப்புக்கொள்ளுங்கள். அவர் உடனே கேட்டாரு, என்ன அத்தாட்சி வச்சிருக்கீங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதற்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க?
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தான் யாரை தூதராக அனுப்பினார்களோ அவர்களுக்கும் அந்த முஅஜிஸாவை, அந்த அற்புதத்தை கொடுத்து அனுப்பினார்கள். எந்த அற்புதம் அப்படின்னா, தொழுநோயாளிகளை குணப்படுத்துகிற, இறந்தவர்களை ஹயாத்தாக்குகிற ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை தன்னுடைய தூதர்களுக்கு கொடுத்து அனுப்பினார்கள். அப்ப அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, நாங்க வந்து தொழுநோய்களை குஷ்டரோகங்களை எல்லாம் குணப்படுத்துவோம். அப்படியா? கிட்டத்தட்ட நான் நீண்ட நெடு நாட்களாக, நீண்ட நெடு காலங்களாக இந்த நோயில் பீடிக்கப்பட்டிருக்கிறேன். நீங்கள் துவா செய்யுங்கள், குணமானால் நான் உங்களுடைய அந்த ரப்பை ஏற்றுக்கொள்கிறேன், உங்களுடைய ஈசாவை தூதராக ஏற்றுக்கொள்கிறேன். ஹபீபுன் நஜ்ஜார் அவர்கள் தப்சீருல் குர்துபியில் வரக்கூடிய செய்தி, அல்லாஹ்வுடைய ரசூல் நமது உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட நபர்களில் ஒருவர். நபி அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு எத்தனையோ ஆண்டுகள் இருக்குது, 600 ஆண்டுகள் இருக்குது. இப்ப நபியினுடைய நபித்துவத்திற்கு முன்னாலேயே பெருமானாரை கொண்டு ஈமான் கொண்ட மூவரில் அவர் ஒருவர். ஒருவர் யாருன்னா, கிட்டத்தட்ட ரசூலுல்லாஹுக்கு 1000 வருஷங்களுக்கு முன்னால் வாழ்ந்த துப்ப என்கிற ஒரு மன்னர். அவரும் நாயகத்தை கொண்டு ஈமான் கொண்டார். நபிக்காக வேண்டி மதீனாவில் ஒரு வீட்டை கட்டினார். அந்த வீட்டில் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கினார். அபூ அய்யூப் அன்சாரியுடைய வீடு வந்து அது அபூ அய்யூப் அன்சாரியுடைய வீடு அல்ல, பரம்பரை பரம்பரை அந்த வீடு வந்துகிட்டு இருக்கு. அது யாரு கட்டின வீடு என்றால் துப்பா என்கிற மன்னர் இந்த பகுதிக்கு ஹிஜ்ரத் செய்து வரக்கூடிய நபிக்கு நான் கட்டுகிற வீடு என்று கட்டிவிட்டு சென்றார். அப்ப அந்த துப்பா என்பவரும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானாரை கொண்டு ஈமான் கொண்டவர். ரசூலுல்லாஹுடைய நபித்துவத்திற்கு கொஞ்சம் முன்னால் வரக்கத்து பனி நௌஃபல் என்பவரும் நாயகத்தினுடைய அந்த நபித்துவத்தை கொண்டு ஈமான் கொண்டவர். மூன்றாவது மனிதர் ஹபீபுன் நஜ்ஜார் 600 வருஷங்களுக்கு முன்னால இறுதி நபியாகிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொண்டவர். அப்ப இந்த ரெண்டு தூதர்களுமே என்ன செய்றாங்க? ரப்பிடத்துல துவா செய்றாங்க, அல்லாஹ்வே இந்த நபருக்கு உண்டான நோயை குணப்படுத்தும் என்று துவா செய்து அவருடைய உடலிலே தடவி விட்டார்கள். அந்த நோய் குணமாகும். அவர் ஆச்சரியப்பட்டு சொன்னார், இன்னஹாதா அஜபுன் லி, இது ஆச்சரியமாக இருக்கிறது, நான் இவ்வளவு காலமாக என்னுடைய தெய்வங்களிடத்திலே கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நோய் குணமான பாடில்லை என்று சொல்லி அவர் ஈமான் கொண்டார். ஈமான் கொண்ட பிறகு இந்த ரெண்டு தூதர்களும் ஊருக்குள் போறாங்க, அன்தாக்கியா அவங்கள போறாங்க. அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரம் மேற்கொள்றாங்க, பல கஷ்டங்களை சந்திக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மன்னரால் அந்த ரெண்டு பேரும் சிறை பிடிக்கப்படுறாங்க. பின்னர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்றாவது ஒரு நபரை அனுப்பினார். இதெல்லாம் குர்ஆனுடைய வார்த்தை தான். வஅஸ்ஸஸ்னா பிதாலிஸின், மூன்றாவது நபரை நாங்கள் அனுப்பி அந்த ரெண்டு பேரையும் வெளிப்படுத்தினோம் என்று அல்லாஹ் சொன்னார். மூன்றாவது நபரை அனுப்பி அந்த மூவரையும் ஒரு கட்டத்தில் அவர்கள் மிகவும் வேதனைப்படுத்துகிற ஒரு சூழல் வந்தபோது இதை கேள்விப்பட்ட ஹபீபுன் நஜ்ஜார் ஓடோடி வருகிறார். وجاء من أقصى المدينة ரஜுலுன் யஸ்ஆ, அந்த ரஜுல், அந்த மனிதர் யாருன்னா அந்த ஹபீபுல் நஜ்ஜார் தான். ஊருக்கு ஒதுக்குப்புறத்திலிருந்து ஒரு மனிதர் ஓடோடி ஊருக்கு வந்து சொன்னார், இந்த மூன்று நபர்கள் அல்லாஹுவின் தூதருடைய தூதர்கள், அல்லாஹுவின் தூதர் ஈசாவினுடைய தூதர்கள், நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், இத்தபிஉ அல் முர்சலீன், இவர்களை நீங்கள் பின்பற்று என்று முதல் கட்டமாக சமூக நலனுடைய வார்த்தையை வெளிப்படுத்தினார். அப்பதான் அந்த மக்கள் எல்லாம் கேட்டாங்க, ஓ நீயும் மதம் மாறிவிட்டாயா? நானும் மதம் மாறிட்டேன், இந்த இஸ்லாத்தின் பக்கம் வந்து விட்டேன் என்று சொன்னார். கொஞ்ச நேரத்தில் அந்த ஊர் மக்கள் அவருடைய அந்த இஸ்லாத்தில் வந்ததை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவருக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்து பல ரிவாயத்துகள் அவர்களை மிதித்ததாக வருது, அவர் ரம்பத்தை கொண்டு அறுத்ததாக வருது, ஒரு கிணற்றிலே தூக்கி போட்டு கல்லை அவருடைய தலையில் போட்டதாக வருது. ஆக மொத்தம் அந்த ஊர் சேர்ந்த அந்த ஹபீபுல் நஜ்ஜாரை கொலை செய்து விட்டார்கள். அவர் கொலை செய்யறதுக்கு முன்னாலேயே சொன்னாரு, நீங்கள் வந்து இந்த தூதர்களை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொன்னார். அப்ப ஹயாத்தாக இருக்கிற போதே சமூக நலனில் அக்கறை கொண்டு வாழ்ந்தவர். மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் சொன்னானா, உதுகுலில் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைங்கள் என்று. உலகத்திலேயே மரண தருவாயில் உதுகுலில் ஜன்னா என்று சொல்லப்படுவது பெரிய பாக்கியம். அது அவர் மனிதருடைய கபருடைய வாழ்க்கை விசாலமாகலாம், பல சுப செய்திகள் கிடைக்கலாம். ஆனால் நேரடியாக உதுகுலில் ஜன்னா என்று சொல்லப்பட்டது ஹபீபுன் நஜ்ஜார் அவர்கள் தான். அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா என்று என்னுடைய ஞாபகம், ஒரு பெரிய முஹத்திஸ், அவர் கூறுகிறார், கியாமத் நாளையில பல்வேறு உம்மத்துகளுக்கு மத்தியில் இருந்து ஒட்டுமொத்த உம்மத்துகளிலே முதன்மையான ஒரு மூன்று பேர் இருப்பார்கள். இந்த உம்மத்து மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் தொடங்கி எத்தனை சமுதாயங்கள் வாழ்ந்திருக்கிறார்களோ அந்த அத்துணை சமுதாயங்களுக்குமான முதன்மையான நபர்கள் மூவர். அதில் ஒருவர் இந்த உம்மத்தை சார்ந்த ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. இரண்டாமவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே ஃபிர்அவுனுடைய குடும்பத்திலேயே ஈமானை ஏற்றுக்கொண்ட ஒரு சாலிஹான மனிதர். நாளை தினம் அந்த வசனம் வரும், மின் ஆலி ஃபிர்அவுன யக்துமு ஈமானஹு, ஃபிர்அவுனுடைய குடும்பத்தில் ஒருவர் ஈமான் கொண்டு தன்னுடைய ஈமானை மறைத்து வாழ்ந்தாரே, அவரும் நாளை மறுமையில் ஒட்டுமொத்த உம்மத்துகளில் முதன்மையான நபராக நிற்பார். மூன்றாம் அவர் இந்த சாஹிபு யாசீன், யாசீனுடைய சூறாவில் குறிப்பிடப்படக்கூடிய ஹபீபுல் நஜ்ஜார். அப்ப அவரை சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் ஒரு சொன்னாரா, யா அல்லாஹ், எனக்கு நீ செய்த இந்த கண்ணியத்தை என்னுடைய சமுதாயம் அறிந்தால் அவர்கள் ஈமான் ஏற்றுக்கொள்வார்கள். யா அல்லாஹ், யா லைத்த கௌமி யஅலமூன பிமா கஃபரலி ரப்பி வ ஜஅலனி மினல் முக்ரமீன், என்னை மன்னித்து என்னை கண்ணியமான நபர்கள் என்று மாற்றியிருக்கிறாயே, இந்த செய்தியை என்னுடைய சமுதாயம் அறிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அவருடைய ஆசையை பாருங்கள், மரணத்திற்கு பின்பும் தன் சமுதாயம் நல்ல நிலையில் வர வேண்டுமே, ஈமான் கொள்ள வேண்டுமே என்று ஆசைப்படுகிறார்.
நாம மௌத்துக்கு பின்பு ஆசைப்பட வேண்டியதில்லை. ஹயாத்தாக இருக்கும்போது என்னுடைய சமுதாயம் நல்ல நிலையில் வர வேண்டும், எல்லா உரிமைகளையும் பெற்று வாழ வேண்டும், தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும், பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும், உடல் ஆரோக்கியத்தில் சிறந்து வளர்க்க வேண்டும் என்றெல்லாம் எனக்கு ஆசைப்படுகிறதை பிறருக்கும் ஆசைப்பட வேண்டுமா இல்லை? இது எங்கிருந்து நமக்கு கிடைக்கிற பாடம்? ஹபீபுன் நஜ்ஜாரிலிருந்து கிடைக்கிறது. அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஸஹ கௌமஹு ஹய்யன் வ மையிதா. தன்னுடைய சமுதாயத்திற்கு அவர் நலவை நாடினார், ஹயாத்தாக இருக்கும்போது மௌத்தாகி விட்ட போது. ஒரு அற்புதமான மாமனிதரை அல்லாஹ் இந்த ஆயத்தின் வழியாக நமக்கு நினைவுபடுத்துகிறார். ஒரு ஹதீஸ் வருகிறது, அவரை கொல்வதற்காக இருந்தபோது அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள், சொர்க்கத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் ஹதீஸ்களிலே செய்திகள். இவர் ஒருவர். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல இந்த யாசீனிலே சொல்லப்பட்ட இந்த நபரை போலவே ஒரு சஹாபி இருந்தார். அவர் வந்து உடனே எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. அவர் ஆரம்பத்திலே இஸ்லாத்திற்கு எதிரியாக இருந்தவர். எந்த அளவுக்குன்னா மக்காவில் எப்படி வலீத் இப்னு முகீராங்கிற ஒரு பெரிய பண்டிதர் இருந்தா போய் ஒரு புலமை பித்தர், அதே போல தாயிஃப்ல சகீப் கோத்திரத்தை சார்ந்த உருவத் இப்னு மஸ்ஊத் என்பவரும் அதுபோல ஒரு மாமனிதர். இதெல்லாம் இந்த நாயகத்தின் துவேஷத்துல குர்ஆனை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல்ல அவங்க எப்படி சொன்னாங்க தெரியுமா? இந்த குர்ஆன் முஹம்மதின் மீது இறக்கப்பட்டதுக்கு பதிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கப்பட்டதுக்கு பதிலாக இந்த மக்காவில் உண்டான வலீத் இப்னு முகீராவின் மீதோ அல்லது தாயிஃபில் உண்டான உருவத் இப்னு மஸ்ஊத் சகஃபியின் மீது இறக்கப்பட்டால் நாங்கெல்லாம் ஈமான் கொண்டிருப்போம் என்று ஒரு சாட்சி சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய கல்வியாளர், பெரிய மாமனிதர். அதற்கு பின்பு பல கட்டங்களில் ஹுதைபியாவிலெல்லாம் காபிர்களின் தரப்பிலே தூதராக வந்தவர் இந்த உருவத் இப்னு மஸ்ஊத் சகஃபி. அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை நசீபாக்கினார். ஹிஜ்ரி 9 அவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவர் தன்னுடைய சமுதாயத்திலே மிகப்பெரிய மதிக்கத்தக்க மனிதர். அப்ப நபியிடத்தில் அனுமதி கேட்கிறார், யார சொல்லலாம், என் சமுதாயத்தில் சென்று நான் தாவத் செய்யணுமா, என் சமுதாய மக்களை நான் தீனின் பக்கம் அழைக்கட்டுமா, ஈமானின் பக்கம் அழைக்கட்டுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன் ஊர் மக்கள் இன்னும் நல்ல நிலையில வரல. ஏன்னா தாயிஃப் அதுவரை இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை. இன்னைக்கு தாயிஃப் ரொம்ப அற்புதமான ஊர், இன்னைக்கு சகீப் கோத்திரம் ரொம்ப அற்புதமான கோத்திரம் இல்லையா? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்ப நான் பயப்படுகிறேன் உன்னை அவர்கள் கொன்று விடுவார்களோ, இன்னி அகாஃபு அன் யக்துலூக, உன்னை கொன்றுவார்கள் நான் பயப்படுறேன். என்ன நாயகமே சொல்றீங்க? நான் என் சமுதாயத்தில் எப்படிப்பட்ட மனிதர் தெரியுமா? ஒரு பெரிய தலைவர். நான் தூங்கினா கூட என்னை எழுப்பாம வெயிட் பண்ணி பார்த்து போவாங்க. அந்த தலைவர் தூங்குறாரு, தட்டிக்கிட்டு எழுப்புறதுதான் இல்லை, எனக்காக வேண்டி வெயிட் பண்ணி நான் ஒழித்த பிறகு என்னை பார்த்து விட்டு செல்வார்கள். அவ்வளவு மதிப்பு மரியாதை என் மக்களுக்கு என் மீது உண்டு. நான் தைரியமா போய் சொல்றேன் நாயகன், அல்ஹம்துலில்லாஹ் போய் உங்களுடைய ஊருக்கு நீங்க வந்து என்ன செய்யுங்க, கிளம்பு பிரச்சாரத்தை மேற்கொள்ளுங்க. அவர் போனார். ஒரு இஷா நேரத்துல வந்தார். தலைவர் வர்றாங்க என்ற ஊரெல்லாம் அவர் வரவேற்று வந்த உடனே சொன்னாரு, நான் அல்லாஹ்வுடைய ரசூலை கொண்டு ஈமான் கொண்டு விட்டேன், நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள். அப்படியே பிழைத்து எல்லாரும் பார்த்தாங்க. என்ன சொல்றீங்க தலைவர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீங்களா சொல்லி எல்லாரும் திட்டுறாங்க, கசப்பாடுறாங்க, அப்படி இப்படி என்னென்னமோ சொல்றாங்க. இதுதான் இது நம்ம நினைச்சதுக்கு நேர் மாற்றமா மக்கள் எல்லாம் எதிர்குரல் தெரிவிக்கிறாங்க, எதிர்ப்பு குரல் தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லி அமைதியா வீட்டுக்கு போயிட்டார். போய் சுபகுடைய நேரம் வந்தது. வாக்குக்காக தன் வீட்டு மாடியில் இருந்து நின்று அவர் வாக்கு சொல்லி கொண்டிருக்கிற போது, அவர் சொல்லி முடிக்கிற போது எங்கிருந்தோ வந்த ஒரு அம்பு அவரை தாக்கியது, அவர் இறந்து போனார். சுப நேரத்துல அந்த சமுதாய மக்களாலேயே அவர் கொல்லப்பட்டார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மஸலு உருவத்தின் மஸ்ஊத் மஸலு சாஹிபு யாசின். உருவத்தின் மஸ்ஊத் இருக்கிறாரே, இவர் வந்து அந்த யாசின்னு சொல்லப்பட்ட மாமனிதரை போல. ஏன்? ரெண்டு பேருமே தன் சமுதாயத்தை தீனின் பக்கம் அழைப்பதற்காக கொல்லப்பட்டது. தன் சமுதாயம், நான் சொல்ல வந்து தன் சமூக நலனில் எவ்வளவு அக்கறையோடு வாழ வேண்டும், என்னை போல என் சமூகம் உயர்ந்து வாழ வேண்டும் என்று நினைப்பது குர்ஆனின் வழியாக நமக்கு சொல்லப்படக்கூடிய பணி. இப்படி ஏராளமான நிகழ்வுகளை குர்ஆனில் அல்லாஹ் ஏன் சொல்லுகிறான்? இந்த உம்மத்தில் முந்தைய உம்மத்துகளில் பல விஷயங்களை பாடமாக எடுத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆனில இதெல்லாம் எதுக்கு சொல்லப்படுதுன்னா, இந்த உம்மத்துக்கு பின்பு இன்னொரு உம்மத்து இல்லை, இன்னொரு வேதம் இல்லை, இன்னொரு நபி இல்லை. அப்படியானால் இதுதான் நமக்கு பெரிய படிப்பினை. கொஞ்சம் நம்முடைய அந்த சுய நலன்களை விட்டொழித்து நல்ல சமூக நலன்கள் மீது அக்கறை கொண்டு எல்லா நிலையிலும் இருக்க வேண்டும். வரக்கூடிய தேர்தலாகட்டும், மற்ற எந்த சுச்சுவேஷன்களாகட்டும், எதிலேயும் கொஞ்சம் நம்முடைய கொள்கை, நம்முடைய விருப்பம், நம்முடைய ஆசையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்முடைய சமுதாயம் எதை கொண்டு தலை இருக்க முடியும், சிறுபான்மை மக்கள் எதை கொண்டு உயர்ந்து வாழ முடியும், அதற்கு நாம துணை போகலாம் என்கிற சமூக நலன் வந்தால் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவார். மாத்திரமல்ல, யாம் பெற்ற இன்பத்தை வையகமும் பெற முடியும் என்கிற அந்த விருப்பத்தை சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் சொல்லப்பட்ட மாமனிதர்கள் போல் வாழுகிற தௌஃபீக்கை தந்திருவாராக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா.